Hi guys, welcome to Pure Masala Tasty. என்னுடைய மசாலா பொடிகள் எல்லாமே நான் ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வந்த டேஸ்ட்டுங்க. அப்படி நான் டூ இயர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். அதிலிருந்து சில மசாலா டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். புதுசாக மசாலா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களோ இல்லை மசாலா பொடியை வீட்டிலேயே அரைச்சி பாதுகாப்பாக அதை வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களோ கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு ரா மெட்டீரியல்ஸ் சூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மார்க்கெட்டில் எப்பயுமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டின்னு ரெண்டு டைப் ஆஃப் பொருள் கிடைக்கும். நம்ம எப்போவுமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியை சூஸ் பண்ணுறது தான் நம்மளுடைய மசாலா பொடிக்கு ரொம்பவே நல்லது. அடுத்ததாக சிலர் பார்த்திங்கன்னா கொத்தமல்லியில் மிளகாயெல்லாம் மண் இருக்குன்ட்டு கழுவிட்டு யூஸ் பண்ணுவாங்க. அப்படி தயவு செய்து பண்ணாதீங்க. எந்த ரா மெட்டீரியல்ஸுமே ஈரப்பதம் படக்கூடாது. மேபி வரமிளகாயில் மண் இருந்தால் கூட ஒரு ந வெள்ளை துணி எடுத்து அதை நல்லா தொடச்சி எடுங்க, அது போதும். அடுத்ததாக வறுக்கிறதுங்க. எப்படி நல்ல பொருட்களை நம்ம சூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரியே ம மசாலா பொடியில் ஒவ்வொரு பொருளையும் வறுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுப்பை ஸ்லோவாக வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வறுக்காமல் அப்படியே வந்து வெயிலில் காய வச்சு அதை அரைப்பாங்க. அப்படி செய்யாதீங்க, அது சீக்கிரமாக பூச்சி வச்சிரும். எந்த மசாலா இருந்தாலும் சரி, அது மிளகாய் தூளாக இருந்தாலும் சரி, எந்த மசாலாவாக இருந்தாலும் சரி, வறுத்து யூஸ் பண்ணுங்கள். அதுதான் வந்து நம்ம உடம்புக்கும் நல்லது, நம்ம அரைக்கிற அந்த மசாலா பொடியும் நல்லாயிருக்கும். அதோட கலரோ டேஸ்ட்டு ஸ்மெல்லு எல்லாமே அப்படியே இருக்கணும்னா தயவுசெய்து வறுத்துட்டு அதை அரைங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அரைக்கிறது, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி கரெக்டான பொருளை சூஸ் பண்ணி நம்ம வறுக்கிறோமோ அதே மாதிரி அரைக்கிறது ரொம்ப முக்கியங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி எந்த மசால் பொடி அரைச்சாங்கன்னு கேட்டுட்டு நம்மளுடைய மசால் பொடி அரைங்க, இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
Thank you guys, thank you so much. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்து உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளுடைய சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி மசாலா பொடி சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் நம்மளுடைய சேனலில் பார்க்கலாம். நம்மளுடைய மசாலா பொடிகள் எல்லாமே தனித்துவமாக தான் இருக்கும். Thank you.